இவர் என்ன பண்ணுவார், பாத்ரூமில் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துக்குவார். உட்கார்றதுக்கு முன்னாடியே ஏசியை போட்டு விட்டு போயிடுவார் ரூமில். போயிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டேரெக்டாக ஆஃபீஸ் கிளம்பிடுவார். ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு போய் பார்த்தா ஓடிட்டே இருக்கும்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
குளிச்சுட்டு வந்தால் கொஞ்சம் வேர்க்கும் அப்படின்னு சொல்லி ஏசியில் பார்த்துட்டு தான் ரெடி பண்ணிட்டு தான் போகிறோம். ஆனால் அது அர்ஜென்சிலே அப்படியே நம்ம கிளம்பிடுவோமா, கிளம்புனோடனே மறந்துடுறோம். அவங்க கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஹஸ்பண்ட் தானே. அப்படி இவங்க மறக்கிறதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதை நம்ம அவங்ககிட்ட சொல்லி காமிச்சோம்னா அது பெரிய இஷ்யூவாக மாதிரி கொண்டு போகிறாங்க.
என்கிட்ட உனக்கு என்ன பிடிக்கல?
வேண்டாம், தேவையில்லாம சண்டை வரும்.
இதே இது நம்ம டெய்லி ரொட்டீனாக ஒரு 10 தடவை கண்டினியூஸாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு அது என்ன பிரச்சனைன்றதே சொல்ல மாட்டாங்க. இதுக்கு தான் நம்ம கத்துறோம், ஏசியை ஆஃப் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணாமல் போனேன், அதுக்கு தான் நான் கத்துறேன்னு அதை சொல்லவே மாட்டாங்க.
எப்ப அடிச்சாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க. அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே, நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது?
எப்பவுமே டேரெக்டாக பேசுறது இல்லைல்ல, எதுக்கு திட்டுறாங்கன்னு தெரியாது, வள வளன்னு திட்டுறது. பாத்திரம் உடைக்கிறத வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி பாத்திரம் உடைக்கிறது, இங்கே பாரு எதுக்கு நான் உடைக்கிறேன்னு தெரியுமா? எனக்கு எப்படி சார் தெரியும், நான் சிஸ்டமில் இருக்கும்போது.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
டெய்லி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேஸ்ட்டாக ஏசி ஓடுச்சுன்னா காசு கரியாகுமே.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
சார் நான் சொல்றேன் சார், அவர் மொபைல் பார்த்துக்கிட்டே ரெடி ஆவார்.
வீடு விஷயத்துல ஏன் உங்களுக்கு அந்த கவனம் இல்லைங்கிறதா அவங்க கேள்வியா இருக்கு.
உள்ள இருந்தா மானம் போயிடும், வெளியே போனா உயிர் போயிடும். இப்ப நான் என்ன பண்றது?
அந்த ரூம் அவங்க யூஸ் பண்ணுறதில்ல, நான் ஒத்துக்கிறேன். பட்டு மற்ற ஹாலில் இருந்து அவங்க ரூம் வரைக்கும் அவங்க எல்லாமே ஆன் பண்ணிட்டு போகிறாங்க. இதை நம்ம அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா இது ஏன் சொல்லி காட்டுறேன்ற மாதிரி வராங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
ஏசியே போடாம கிளம்பலாம்லன்றது தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஒரு மனுஷன் நல்லா சம்பாரிச்சு வாழ்றான், குளிச்சுட்டு வந்தானே உனக்கு வேர்க்கும், அந்த ஏசி போட்டுக்க கூட கூடாது அவன்.
நக்கல்யா அவனுக்கு.